ஐயப்போ பகவானே
சுவாமியே இதை வச்சு
சுவாமியே பகவானே
ஐயப்போ
பகவதியே
பகவதியே பகவதியே ஐயப்போ
பகவானே
ஐயப்போ இருமுடிகட்டு
சுவாமியே சபரிமலைக்கு
சபரிமலைக்கு சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் ஐயப்போ சுவாமியே சபரிமலைக்கு
இருமுடிகட்டு கட்டுங்கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியே ஐயப்போ இருமுடிகட்டு இருமுடிகட்டு
சபரிமலைக்கு
சபரிமலைக்கு சபரிமலைக்கு சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும் ஐயப்போ சுவாமியே காண மோட்சம் கிட்டும் ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே
இருமுடிகட்டு கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு யாரை காண யாரை காண சாமியை கண்டா சாமியே ஐயப்போ இருமுடிகட்டு சாமியை கண்டா சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே
தேவியே
ஈஸ்வரியே
ஈஸ்வரியே சங்கரனே
ஈஸ்வரனே
சங்கரியே
சாமியே நெய் அபிஷேகம்
ஐயப்போ சாமிக்கே சாமிக்கே
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம்
சுவாமிக்கே
சாமிக்கே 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 சாமியே.
நெய் அபிஷேகம் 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 சரணம் ஐயப்பா. மனசு நல்லா நிறைஞ்சுதாங்க இருக்கு. என்னன்னு தெரியலையே, ஆச்சரியமா இருக்கு.
சுவாமியே
கப்புன்னு சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே
ஐயப்போ சுவாமியே பகவதியே
பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே சங்கரியே ஐயப்போ சுவாமியே
தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சங்கரனே சாமியே ஐயப்போ இருமுடிகள். ஆமா, மூணு வாட்டி அன்னதான பிரபுவே. இன்னொரு வாட்டி, அதாவது மூணு வாட்டி அன்னதான பிரபு
அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே.
அன்னதான பிரபுவே
சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம்.
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம்.
சாமிக்கே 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 சாமிக்கே
காணி பொன்னும் அகலும் மலரும் காணி பொன்னும் காணி பொன்னும் காணி பொன்னும் காணி பொன்னும் சாமியே சாமியே
சரணமையப்பா. ஐயப்போ.
அன்னதான பிரபுவே ஐயப்போ பகவதியே
சுவாமியே பகவானே பகவதியே தேவனே.
ஏன் வேலை இருக்கேன், உட்காருங்க. யார் வந்தது? ஏன் இன்னும் நவுத்தணுமாம்மா?
சாமியே ஐயப்போ சாமி சரணம் சாமி சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம்.
எழுங்க எழுங்க அங்க எங்க போடுங்க போடுங்க.
பிரபுவே அன்னதான பிரபுவே அன்னதான பிரபுவே
ஐயப்பா
அடுங்க.
சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்பா. பின்னாடி பின்முடி தேங்காய் வச்சுருக்கீங்களா? பின்முடி தேங்காய், பின்முடி தேங்காய் ரெண்டு தேங்காய், ரெண்டு முடி கட்டிங்களா?
இன்னும் இல்லையா?
ரெண்டு முன்னாடி வச்சுட்டாங்க.
ஒரு ஒரு தேங்காய் ஒன்று கொடுங்க.
முன்னாடி வச்சாச்சு. ஒரு தேங்காய் ரெண்டா
ரெண்டு தேங்காய் வச்சுருங்க.
ரெண்டா
இன்னும்
சோலைக்கு அனுப்பி விட்டுரு. அதான் அடிக்குது செல்லு.
ரெண்டு ரெண்டு கால் ரெண்டு கால்
யார்?
உன் காலேஜ் சார்.
ரெண்டு ரெண்டு கால்.
தேவியே ஈஸ்வரியே சங்கரியே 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 சபரிமலைக்கு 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 சபரிமலைக்கு
ஈஸ்வரனே சங்கரனே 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 பள்ளிக்கட்டு இருமுடிகட்டு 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 இருமுடிகட்டு
ம் யா யார் கேட்குறா?
சபரிமலைக்கு சாமியை காண மோட்சம் கிட்டும்.
யாரை காண சாமியை கண்டால் சாமியே ஐயப்போ
அப்படியே எடுத்துட்டு போ, அப்படியே எடுத்துட்டு போ.
சாமி
பகவானே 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 பகவதியே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே சங்கரனே சாமியப்பா சரணம்மப்பா என் குருநாதா ஏகாந்த வாசா எருமேலி வாசா.
பகவதியே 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 பகவானே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சங்கரியே ஐயப்பா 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 ஐயப்பா.
வாங்க வா சாமி தாத்தா தாத்தா
வா கிட்ட வா, பூசிக்கலாம். இதுதான் எங்க குருசாமி. போன வருஷம் உங்க கையால் தான் முத்துராஜ்.
ஆள இல்லையா?
சாமி
என்னன்னு கேளு. என்ன அது?
குருநாதரே
ஏ டக்குன்னு வாங்கிட்டு சொல்லுவாப்ல, என்னன்னு சொல்கிறா.
சரணமையப்பா.
சாமியே
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம், பகவான் சரணம், தேவன் சரணம், சரணம்.
அவரு கட்டிட்டீங்களா சாமிக்கு?
சுவாமியே
அங்க இருக்க பாரு, எக்ஸ்ட்ரா மாலா அங்க இருக்கா பாரு.
இல்லைங்க, இங்கே தாங்க மூணு வாங்கிட்டு போனாப்ல.
சாமி இங்க வா.
எங்க உங்க பையன்?
இங்கேருந்து மூ
கொடுத்துட்டீங்களா?
சுவாமியப்பா.
இருமுடியை கட்டுவாங்க.
பகவான் சரணம், தேவன் சரணம், தேவன் சரணம், ஈஸ்வரன் சரணம், சரணம்,
ஏய் இருக்காடா.
ஈஸ்வரி சரணம், சங்கரி சரணம், சங்கரி சரணம்.
சங்கரன் சரணம், சங்கரன் சரணம். சாமி அப்பா சரணம் அப்பா, வரோம் அப்பா, வந்தோம் அப்பா.
ஐயப்பா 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 ஐயப்போ.
சாமியே வில்லாதி வீரனே வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே. ஒரு
சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
இருமுடி கட்டு இருமுடி கட்டு.
சபரிமலைக்கு
யாரை காண யாரை காண
சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே
ஐயப்போ சாமியே
நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம்
போதும் போதும். சாமிக்கு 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 எடுத்துக்கோ.
ஆ, அங்கேயா?
சரணமையப்பா.
இந்த வேன்ல இந்த
காசு போட்டு
கேட்டுட்டு எடுத்து பத்திரிக்கை வேணுமா? பத்தி எடுத்துக்கலாமா? பத்தி
பொன்னும் கதனி பழமும் அவளும் மலரும் எல்லாமே எல்லாமே சுவாமியே ஐயப்போ சாமி சரணம்.
சாமிக்கு மாலை மாலை போடு. சாமிக்கு சாமி
பகவான் சரணம். தேக பலந்தா தேக பலந்தா தேக பலந்தா பால பலந்தா பால பலந்தா சாமியே ஐயப்போ சாமி சரணம்.
உட்காரு, வைக்கணும். உட்காரு.
பகவான் சரணம். பகவான் சரணம். தேவன் சரணம். சாமி மாறே சாமி மாறே. யாரை காண சாமியை கண்டால் காணி பொண்ணும் காணி பொண்ணு போடுமா காசு.
புடிங்க புடிங்க புடிங்க. காணி பொண்ணும் போடுங்க. காணி பொண்ணும்
காணி பொண்ணும் காணி பொண்ணும் காணி பொண்ணும் காணி பொண்ணும் காணி பொண்ணும் கதனி பழமும் கதனி பழமும் அவளும் மலரும் அவளும் மலரும் உத்திர தேங்காய் நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம். சாமியே சாமி பாதம் சாமி பாதம் பகவான் பாதம் தேவன் பாதம் ஈஸ்வரன் பாதம் சங்கரன் பாதம். சாமி அப்பா சரணமப்பா. வரோமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வரோமப்பா.
என்ன வேணும்? மாற்றிக்க வேண்டியதுதான். சரி.
சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே இருமுடி கட்டு கட்டுங்கட்டு யாரை காண சாமியை கண்டால் சுவாமியே ஐயப்போ பகவானே
இல்லை பகவானே சபரிமலைக்கு சபரிமலைக்கு காண சங்கிட்டம்.
வந்துருச்சா? சரி ரைட்.
ஒர்க் பண்ணியாச்சா? ஆ,
அவ்வளோதான்.
அப்படியே மேலே அட்டை வச்சு, அது வச்சு. அது மேலே வச்சு, அது மேலே வச்சு.
இந்த பூனை
சூடம் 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 சாமியே.
நம்ம
மேலே சித்தப்பா அந்த வந்து
ஏம்மா ஆமா ஆமா. எப்படி இருக்கு?
இங்க நடந்தா பரவாயில்ல, கேட்கவே முடியல.
அப்பதான் அப்பதான் தெரியும் உங்களுக்கு. சூடம் வைங்க சாமி. ம் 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 அதை அப்புறம் போட்டுக்குவோம், போட்டுக்குவோம், போட்டுக்குவோம்.
சுவாமி எப்படி போட்டுங்க அடுத்தது
முத்திரை பையன் எங்க சாமி? முத்திரை பையே, முத்திரை பை
ரமேஷ் ரமேஷ்னா உன் பேர் தான் ரமேஷ் ரமேஷா வருதா?
ஏன்
நான் யாருன்னு ஆ இந்த ரமேஷ் கட்டிட்டாரே, யார்ரா அது அப்படின்னு நான் முடிச்சுட்டு இருக்கேன்.
இது என்ன? எங்க பை? பையே கட்டல, எப்படிதான் வச்சிருக்காங்க? பையன் இல்லையா?
உன் பையன் அங்க போல ஆள் உள்ள இருக்கா?
உள்ள இருக்குதா?
இருப்பா வரேன்.
உள்ள இருக்கு.
சின்ன பையன்
பகவானே
என்ன சொன்னடா?
இருக்கா? சரி சரி. சாமி சாமி சாமி
சரணம் ஐயப்பா.
சுவாமியே நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம்,
ஐயப்போ சாமிக்கு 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 உங்களுக்கு
எனக்கு டப்பாவா? இல்லைன்னா என்ன பண்ண, நான் எல்லாத்தையும் ஆர்டர் கொடுத்தாங்க, என்னது பண்ணுவாங்க?
சாமி சாமிக்கு சாமிக்கு
நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம், சுவாமியே சுவாமியே
அப்பா இல்லையா?
பகவானே.
இன்னொன்று குறையுது.
நான் என்ன பண்ணுறது? அவங்க கூப்பிட்றதான் கூப்பிடுவோம். சொல்கிறேன்.
ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு,
ஆ ஆமாம், நம்ம உட்காருனா உட்கார முடியுமா?
ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு,
சாமி சாமி சாமிக்கு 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 சாமிக்கு
பரவாயில்லக்கா, பரவாயில்லக்கா, போங்கக்கா, பார்த்துக்கிறேன்.
ராணி பொண்ணு, ராணி பொண்ணு, ராணி பொண்ணு.
சாமிக்கு சாமிக்கு டப்பா டப்பாங்க சாமிக்கு.
பாப்பா இருக்கா, அப்புறம் நான் நான் பார்த்துக்கிறேன் பாப்பா. நீ இதை வச்சுக்கிறேன். நான் சொல்றதை கேளு.
அவன் அள்ளி போட்டுக்கிட்டு தான் இருக்கான்.
அதை ஏன் அங்கேயும் கொடுக்குற?
ஆ, இங்க போடக்கூடாது. அம்மா என்னப்பா? சரி சரி, நீ வர்றா வா. இந்த இந்த அப்படி அப்படி போடு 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 போடு.
வச்சுக்க வச்சுக்க.
ஆ ஆ எந்திரி எந்திரி.
நாலு ம்
எங்களுக்கு டப்பா.
ரெண்டு, இன்னும் ரெண்டு டப்பா வேணும்.
நீங்க எருமையில பேட்டு பண்ணீங்க, நாங்க ஏறி போயிட்டு இருக்கோம். ஆ, நீதான் முடியல.
எல்லார் வீடியோவும் அவங்க உங்களுக்கு அனுப்பிவிடுவியா?
பாத்தி. ஆ.
அப்படியே குருசாமி சவுண்டு எதுக்கு அவர் தெரியற பாரு. வரட்டும் வரட்டும்.
உள்ளே பிடிச்சி இழுத்துட்டு வர முடியும்.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
வாங்க சாமி.
சுவாமியே சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ.
ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவானே தேவியே தேவியே ஈஸ்வரியே ஐயப்போ சுவாமி.